Hi everyone, welcome to Good Reviews channel.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது விஜய் ஆண்டனி நடிப்பில் ரிலீஸ் ஆன மழை பிடிக்காத மனிதன் படத்தோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதை என்னன்னா, படத்தில் விஜய் ஆண்டனி ஒரு அண்டர் கவர் ஏஜெண்டாக இருக்கார். இவர் ஒரு அரசியல்வாதியோட பையனை ஒரு காரணத்துக்காக கொலை பண்ணியிருந்தாரு. அதனால் அந்த அரசியல்வாதி விஜய் ஆண்டனியை போட்டு தள்ள முடிவு பண்ணுறாரு. அந்த சம்பவத்தில் விஜய் ஆண்டனியோட ஒய்ஃப் இறந்து போயிருந்தாங்க. அந்த சம்பவத்திலேயே விஜய் ஆண்டனியும் இறந்து போயிட்டாருன்னு சரத்குமார் ஒரு டிராமா பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சரத்குமார் விஜய் ஆண்டனியை கூப்பிட்டு போய் அந்தமானில் விடுறாரு. அந்தமானுக்கு போனதுக்கப்புறம் விஜய் ஆண்டனிக்கும் அந்த ஊரில் அதிக வட்டிக்கு பணத்தை கொடுக்குற டாலிங்கிற ஒரு நபருக்கும் பிரச்சனை ஏற்படுது. அதனால அந்த நபரும் விஜய் ஆண்டனியை சோழியை முடிக்கணும்னு நினைக்கிறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, இதுதான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தை விஜய் மில்டன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் விஜய் ஆண்டனி, சரத்குமார், சத்யராஜ், மேகா ஆகாஷ், சரண்யா பொன்வண்ணன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ப்ளஸ், படத்தோட ஹீரோவான விஜய் ஆண்டனி சட்டில்டா சூப்பராக நடிச்சிருக்காரு. சரத்குமார் மற்றும் சத்யராஜ் ஒரு சில சீன்ஸ் வந்தாலும் அவங்களோட ரோலை நீட்டாக பண்ணியிருக்காங்க. படத்தில் நடித்த எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. படத்தோட பிஜிஎம், சினிமாட்டோகிராஃபி ரெண்டுமே நல்லா இருக்கு. இது தவிர அந்த படத்தில் ப்ளஸ்ன்னு சொல்ல ஒன்று கூட இல்லை. இந்த படத்தோட மைனஸ், படத்தில் நிறைய டேலண்டான ஆக்டர்ஸ் இருந்தும் அவங்களோட கேரக்டரை ரைட்டிங்கில் சரியாக டிசைன் பண்ணாத காரணத்தினால படம் ரொம்பவே அடி வாங்கியிருக்கு. படத்தோட கிளைமேக்ஸை கொஞ்சம் கூட ஏற்றுக்க முடியல. படத்தில் எந்த இடத்துலையுமே பரபரப்போ விறுவிறுப்போ இல்லை. இந்த படம் ஒரு கட்டத்துக்கு மேலே எதை நோக்கி போகுதுன்னே தெரியல. இந்த படத்துல இருந்து இவங்க என்னதான் சொல்ல வராங்கன்னே புரியல. மேகா ஆகாஷ் இந்த படத்துக்கு தேவையே இல்லை. மொத்தத்தில் இந்த படத்தை பார்க்கலாமான்னு கேட்டால் ஒரு பிலோ ஆவரேஜான ஆக்ஷன் டிராமா மூவி பார்க்க நினைக்கிறவங்க இந்த படத்தை பார்க்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.